சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயித்து வருகின்றன. தொழிலாளர் தினத்தில் சென்னையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை சற்று குறைந்து புதிய விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளதால் வியாபாரிகள் சற்று மகிழ்ச்சி அடைந்து உள்ளனர். அதன்படி 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலையானது 1930இல் இருந்து 19 ரூபாய் குறைந்து 1911க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 14 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் 818 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல டெல்லியில் 1745 ரூபாயாகும், கொல்கத்தாவில் 1859 ரூபாயாகும், மும்பையில் 1698 ரூபாயாகும் வணிக சிலிண்டருக்கான விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சற்று முன்பு வெளியான இந்த விலை குறிப்பை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.